Good morning friends, welcome to our அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்திருக்க ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கான சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் உங்களுக்கு பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்க சொல்லியிருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிராம்ங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அலுவலர், ரெண்டாவது சமூக பணியாளர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணணுமோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இருக்குது. இங்கே உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அடுத்து விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் தந்தை அல்லது கணவர் பெயர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி, வயது, பாலினம், அடுத்தது உங்களுடைய என்ன மதம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்யூனிட்டியை டிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சொந்த மாவட்டம், திருமணம் ஆனவரா இல்லையா அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய முகவரி, தொலைபேசி எண், இமெயில் ஐடி, உங்களுடைய கல்வி தொகுதி, என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸும் இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் உடல் ஊனமுற்றவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம், இல்லை அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிக்கோங்க. விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்றோர், சேவையில்லா முன்னாள் மாணவி, இதில் எந்த கேட்டகரி அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. எதாவது இருந்துச்சுன்னா ஆம்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இல்லைங்கிறதை போட்டுக்கோங்க. அடுத்து நாள், இடம் அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் கையொப்பம் போட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய birth certificate, qualification certificate, experience certificate, community certificate and Aadhaar card இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, எண் முந்நூற்றி பன்னிரெண்டு, இரண்டாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கடலூர் ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படிங்கிற அட்ரஸ்க்கு பிப்ரவரி பத்தாம் தேதி அவங்க கைக்கு வந்து வந்து சேரணும், அதுக்குள்ளே சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த ஜாப்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். கடலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் கீழ் ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பாதுகாப்பு அலுவலர், அதில் ஒரு வேகன்சிஸும், ரெண்டாவது சமூக பணியாளர், இதில் ரெண்டு வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு அலுவலர், இதில் வந்து ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த ஜாப்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி, சமூகவியல், குழந்தைகள் மேம்பாடு, மனித உரிமைகள், பொது நிர்வாகம், உளவியல், மனநலம், சட்டம், பொது சுகாதாரம், சமூக வள மேலாண் மேலாண்மை ஏதேனும் ஒன்றில் மாஸ்டர் டிகிரி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி, சமூகவியல், குழந்தை மேம்பாடு, மனித உரிமைகள், பொது நிர்வாகம், உளவியல், மனநலம், சட்டம், பொது சுகாதாரம், சமூக வள மேலாண்மை ஏதேனும் ஒன்றில் பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு, சமூக நலன் சார்ந்த துறையில் திட்ட உருவாக்கம், செயல்படுத்துதல், கண்காணிப்பு மற்றும் மேற்பார்வையில் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதோடு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்ஸ்க்கான சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சமூக பணியாளர். இதில் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பிஏ சமூக அறிவியல், சமூக பணி, சமூகவியல் ஏதேனும் ஒன்றில் பட்டம் பெற்றிருக்கணும், பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அளிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விதமான போஸ்டிங்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் தற்காலிகமானது, அதாவது டெம்பரவரி போஸ்டிங்ஸ் தான், பெர்மனன்ட் கிடையாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ஸ்க்கான APPLICATION LINK, NOTIFICATION LINK எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and bye.